இருக்காது. அலையும் மனிதர் புவி மீது அடைந்த லாபம் கிடையாது. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டாலே இந்த பூமியில முதல்ல நிலைத்து வாழ கத்துக்கணும். ஒரு பொம்பளைக்கு முதல்ல தேவை பொறுமை. அப்படி அந்த பெண்கள் நிலை மாறி மாறி மாறிவிட்டால் அந்த வாழ்க்கையை நிலைக்காமல் போய்விடும் என்று சொல்லுவார்கள். இளவரசி, நிலைக்கும் என்றால் நிலைக்காது, நினைத்தால் வெகு நாள் இருக்காது. அலையும் மனிதர் புவி மீது அடைந்த லாபம் கிடையாது. நிலைக்கும் என்றால் நிலைக்காது. சூழ்ச்சி செய்யும் கூட்டத்திலிருந்து காலம் வருவது எப்போது, எப்போது? சூழ்ச்சி செய்யும் கூட்டத்திலிருந்து காலம் வருவது எப்போது, எப்போது? ஆடி முடிந்த கடைசி வரையில் காலம் வரைக்கும் பத்தாது, பத்தாது. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்து விடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
ஏய், யார பார்த்து? டேய், இங்க வாடா. டேய், அங்கனா வேலை உனக்கு?
ஆ, கீழே எழுப்புனா என்ன
அங்கனா வேலை? ஆ? அங்கனா வேலை? அங்கனாடா வேலை உனக்கு? அங்கனா வேலை?
போடு.
டேய், இத்தனை அடி நான் உன்னை அடிச்சினேன், நீ ஆம்பளை தானடா?
என்ன? ஆ ஆ ஆமா.
நீ ஆம்பளை தானே?
டேய் ஏய் ஏய்
ஒரு டேய்,
என்ன வார்த்தை கேக்குற? என்ன பாட்டு? ஏய், மேல போடு போடு போடு.
உனக்கு எங்க எட்டுதான் அடி ராஜா.
இருடா, பேசி பேசி தீர்த்துக்கலாம், இரு, பேசி.
ஏய் ஆஹா, என்ன?
டேய், அம்மா உனக்கு ஐஸ் வாங்கி தரேன்டா, அம்மா ஐஸ் வாங்கி தரேன்டா.
ஏய், உனக்கு எதனா வாங்கி தரேன், அதெல்லாம் வேலையாகாது. என்ன வார்த்தை கேக்குற?
ஆம்பளை தானடா நீ? ஆம்பளை தானே?
ஆ, இப்ப பாப்ப. போடு போடு போடு. யார் மேல போடு?
பாவி வாரி வெய்.
கீ போடு, கீ போடு, கீ போடு. போடு தேவடா.
தளபதியாரே, நீங்களாவது நான் சொல்லும் வார்த்தை கேளு.
இளவரசி, போதும் சாட்டை கொண்டு வேட்டையாடது.
தளபதியாரே,
நீங்கள் சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்.
நான் போயிட்டு வரேன். அப்படியாகட்டும், போயிட்டு வரட்டும்.
ஆமாம்.
மாடியா சக்காலத்தீங்களா?
போயிட்டாங்க அம்மா, போயிட்டு. ஏய் ஏய், அங்கனா வா மூணு மூணு நேரம் அங்கனா பண்ணுகிற? மிருதங்காக்கு வெள்ளை வச்சுக்கிறியா?
தளபதியாரே,
யார் உனக்கு?
எங்க பெரியமாங்க,
டேய், பெரியமா என்றால் யார்?
எங்க பெரியமானா பெரியமாங்க.
பெரியம்மா சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்க நாடகம் பார்த்தா வீட்டுல போய் சேரணும்.
ஐயா, எங்க சம்மந்தம் சம்மந்தம்.
அதை விட்டு கேள்வி கேட்கலாமா? சம்மந்தம் இல்ல எனக்கு என்ன உனக்கு?
அப்படின்னா லூசுன்றியா?
அந்த இருந்து இல்ல, இப்ப இருந்து இல்ல.
சம்மந்தம் பேசுறியா?
ஏய்
ஐயா
அந்த இதுல இருந்து சத்தியமா எனக்கு திட்டே அந்த ஆரம்ப காலத்துல இருந்து.
ஐயா, வாங்குற சம்பளத்துக்கு கரெக்டான வசனம் பேசிவிட்டேன்.
நீ ஒரு நல்லவன், வல்லவன், திறமசாலி, புத்திசாலி, பட்டம் முடித்தவன். இதற்கெல்லாம் காரணம் நான் தானே. டேய், ஆமாண்டா.
ஓ அப்படியா?
ஏய், அடிக்குடான் பாக்குறேன்.
ஐயா, என் மீது உங்களுக்கு என்ன கோபம்?
ஏய் டேய், அன்று ஒரு நாள் நீதிமன்றம் வந்தா நீதி கிடையாது. தங்கைக்கு, உன்னுடைய தங்கைக்கு நீதி, உன்னுடைய தங்கைக்கு நீதி கிடைத்தது.
என்ன கேட்டா
நீ செய்த தவறு என்னவென்றால் என்னுடைய போர் படத்தளபதிக்கு ஆசைப்படலாமா?
என்னங்க? நான் ஆசைப்பட்டேன்.
ஏய்,
என்னோட தங்கைக்கு அண்ணன் கொடுக்கும் செய்து நான் தர வேண்டும். மன்னர் கொடுக்கின்ற வேலை எதற்காக விட வேண்டும் என்று அந்த வேலையை வாங்கின தேவை சத்தியமாக சொல்லுகின்றேன். உங்களுடைய வேலையில் பாதி வாங்க வேண்டும் என்பது என்னோட நோக்கம் கிடையாது. பிறர் அழித்து வாழ்பவன் நான் கிடையாது, உருவாக்கி வாழ்பவன் தாங்க.
அப்படியா? நான்
நீ ஒரு போறம்போக்கு
போனால் போறது. இந்த பதவி உனக்கு வழங்கியது யார்?
மன்னர் தான் கொடுத்தார்.
இந்த பதவி எடுத்தது யார்?
நீர் செய்த சூழ்ச்சியால் இப்போது எடுத்து விட்டார்.
உனக்காக ஒரு புதிய பதவி காத்துக் கொண்டிருக்கிறது. யார் அங்கே?
டேய் வழக்கிய எதை பிடிக்க?
ஓ புடிங்க ஐயா. சட்டி சட்டி புடிய, சொட்டை பிடிக்க, சட்டி புடி. ஐயா அவரு ஏழை குடும்பம் பிறந்துட்டாரு, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஏய், ஏழை குடும்பம் தெரியாது, சொல்லித்தர வேண்டும்.
நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். ஆமா.
டேய், எனக்கு தெரியாது, சொல்லி விடுறா.
ஆ, நான் எப்படி சொல்றேன் அது மாதிரி சொல்லணும்.
அப்படி சொல்றா, சொல்லுகின்றேன்.
சொல்லணும். அம்மா தாயே,
அம்மா தாயே, காலை வச்சு போதுடா நீ.
வா வா வா. அம்மா தாயே.
அம்மா தாயே,
கேக்குதா? கேக்குதா? வா. கேக்கல கேக்கல. கேக்கல. புளியா மாத்தான உட்காந்து ஒண்ணுமே கேட்கலையா? கேக்கல. போடு போடு சொல்லு.
அம்மா தாயே,
இன்னும் இன்னும் இன்னும்ப்பா பா பா.
அம்மா தாயே,
அம்மா தாயே,
அம்மா தாயே, உங்களால் இயன்றது.
உங்களால முடிந்தது பீஞ்சோர தான் கொட்டுங்கம்மா.
உனக்காக எடுத்து வந்திருக்க திரு ஓடு எடு. வீதி வீதியா சென்று பிச்சைத்துக் கொண்டு என்னுடைய பாதாள சிறைக்கு நீயா வந்து சேர்ந்து விடு. நாட்டு மக்களை யார் அவர்களுக்கு அன்பு கருணை பாசம் என்று சொல்லி 5 10 1 ரூபாய் பண்ண இவனுடைய நிலைமைத்தான் உங்களுக்கும் வரட்டுமா?
இந்த உலகத்தில் எந்த சொந்த பந்தம் வேண்டுமானால் விலை கொடுத்து கூட வாங்கிவிட முடியுமானால் ஒரு பெற்ற தாயின் பாசத்தை மட்டும் யாரால வாங்க முடியாது என்று சொல்லுவாங்க. நம் பெற்றோர்கள் நம் பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் அந்த அருமை நமக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அவர்கள் நம்மை விட்டு மறந்தாதான் எல்லா கஷ்டம் நமக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அம்மா என்னை பெற்றெடுத்த தாய், நீ இருந்திருந்தால் இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டு. அம்மா தாய்மார்களே, தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பாவிக்கு நீங்க யாருமா தர்மம் செய்ய முன் வர போறீங்க? அம்மா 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 அம்மா, நீ இல்லாத இந்த உலகத்தில் இந்த பாவி நான் பிச்சை எடுத்து வாழ வேண்டுமா தாயே? 10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவோ, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம
அறுத்தெடுத்த அம்மா.
பாலும் சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவோ, அன்புக்கு முன்னாலே.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாடி எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பால தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாடி ஆகாச சும்மா. ஓ அன்புக்கு முன்னாடி ஆகாச சும்மா.
ஆள்காட்டி விரல புடிச்சி ஆக்கங்கா சொல்லி கொடுத்தே, அன்னாட கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தே.
ஆள்காட்டி விரல புடிச்சி ஆக்கங்கா சொல்லி கொடுத்தேன். அன்னாடம் கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன்.
கரை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்தே, சிறுவாடி கொஞ்ச நேரம் அங்கே பதறி நிற்பேன்.
அம்மா கொஞ்ச நேரம் நேரம் அங்கேமே பதறி நிப்பே. கசாயத்தை குடிக்க வச்சு
என் புள்ள கலெக்டருன்னு எங்க ஊரு சொல்லி வச்சேன், தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பட வார்த்தை இல்லை அம்மாவோ, காலடி மண்ணுக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மா.
உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னாலே தெய்வமெல்லாம் சும்மா.
அம்மா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளிதான் மனம் படிக்கும் இதிகாசம். உன்னை போல சாமி இல்லை, உன்னை விட பூமி இல்லை, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லவோ, சொல்ல விட வேதம் இல்லை. கண்ணுக்கு முன்னாடி அன்புக்கு முன்னால கடவுள் கூட நிகரில்லை.
அப்பா அப்பா.
தாய்மார்களே, இந்த உலகத்தில் தாய் படுகின்ற கஷ்டத்தை கூட ஒரு பிள்ளைங்க புரிஞ்சிக்க முடியும். ஆனால் ஒரு தந்தை படுகின்ற கஷ்டத்தை புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னு சொன்னா உயரே பறக்கின்ற பட்டத்திற்கு அந்த நூல் தான் காரணம் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. அது போல நம் வளர்வதற்கு முக்கியமான காரணம் நம்ம ஒவ்வொரு அப்பா தானே எந்த குழந்தையும் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அப்பா நான் எந்த வறுமைக்கு போனாலும் எந்த கஷ்டத்துக்கு போனாலும் எந்த வறுமையும் தன் பிள்ளைங்க கிட்ட காமிச்சிக்க மாட்டான் ஒவ்வொரு அப்பாவும். அப்பா அது போல எந்த வறுமை என்கிட்ட காட்டாம என்ன அன்பாய் வளர்த்து என்ன அனாதையாய் விட்டு விட்டு சென்று விட்ட தந்தை வருவாய சொன்னதில்லை, நீ வாரி மதம் நின்றதில்லை, எதையுமே தனக்கு நீ இன்னும் வரை எண்ணவில்லை. சொந்தமல்லி தந்ததில்லை, எதையுமே தனக்கு நீ இன்று வரை எண்ணவில்லை. என்ன வளர்த்த சொன்னா மாறாது, ஏழு ஜென்மத்திலும் நான் பட்ட கடந்தான் தீராது. என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலும் நான் பட்ட கடந்தான் தீராது. அப்பா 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 அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? அம்மா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்? ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம். உன் வேர்வை துளிதாம்மா நான் படிக்கும் இதிகாசம். உன் வேர்வை துளிதாம்மா நான் படிக்கும் இதிகாசம்.